Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
வால்பாறை சிட்டிங் எம்எல்ஏ உயிர் கேன்சரால் பிரிந்தது. கோவை மாவட்டம் அன்னூரை சேர்ந்தவர் அமுல் கந்தசாமி, வயது 60. வால்பாறை தொகுதி அதிமுக எம்எல்ஏ. எம்ஜிஆர் இளைஞரணி மாநில துணை செயலாளராகவும் பணியாற்றி வந்தார். கடந்த சில நாட்களாக அமுல் கந்தசாமி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாக இன்று காலை தகவல் வெளியானது. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகள் பலர் நேரில் சென்று அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதை கேட்டறிந்தனர். இந்த சூழலில் இன்று மாலை சிகிச்சை பலனின்றி அமுல் கந்தசாமி இறந்தார். மறைந்த அமுல் கந்தசாமிக்கு கலைச்செல்வி என்ற மனைவியும் சுபநிதி என்ற மகளும் உள்ளனர். சிறுவயது முதலே அதிமுகவில் பணியாற்றிய அமுல் கந்தசாமி ஒருமுறை மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவராகவும் ஒருமுறை கவுன்சிலராகவும் பணியாற்றியுள்ளார். 2021இல் வால்பாறை தொகுதி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமுல் கந்தசாமி மறைவுக்கு பழனிசாமி உட்பட பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
அதிமுக எம்எல்ஏ மரணம், இபிஎஸ் நேரில் அஞ்சலி. கோவை மாவட்டம் வால்பாறை தொகுதி அதிமுக எம்எல்ஏ அமுல் கந்தசாமி சிகிச்சை பலனின்றி காலமானார். அவருக்கு வயது 60. அவரது மறைவுக்கு கவர்னர் ரவி, முதல்வர் ஸ்டாலின், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்பட பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கந்தசாமியின் உடல் அன்னூர் ஒட்டர்பாளையம் ஊராட்சி ஜீவாநகரில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் SP Velumani ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், உடுமலை ராதாகிருஷ்ணன், அதிமுக எம்எல்ஏக்கள் செல்வராஜ், அம்மன் அர்ஜுனன், அருண்குமார் உள்ளிட்டோரும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர்.
இந்துக்கள் தானே நீங்க, திருநீறு வைப்பதில் என்ன வெட்கம்? நீங்கள் இந்துக்கள் தானே, மத அடையாளத்தை வைத்துக் கொள்வதில் என்ன வெட்கம்? அதை அழித்துவிட்டு போஸ் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் திருமாவளவன் இருக்கிறார் என பாஜ மூத்த தலைவர் தமிழிசை கூறியுள்ளார்.
ஆனா முருக பக்தர்கள் கலந்து கொள்வதை பார்த்து தமிழக அரசிற்கு பயம் வந்திருக்கிறது, பதற்றம் வந்திருக்கிறது. எதிர்த்து மனித சங்கிலி நடத்துறாரு ஒரு கட்சிக்காரர், அறிக்கை விடுகிறார்கள் எனது கூட்டணி, என்ன ஒரு கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், மதங்களை வைத்து பிரிக்க முடியாது அப்படின்னு பயந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கே நீங்க பாத்தீங்கன்னா அந்த முருக பக்த மாநாட்டு பந்தல் நிரம்பி வழிகிறது. இனிமேல் இந்துக்களை பாராபட்சமாக தமிழக முதலமைச்சர் நடத்த முடியாது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், 3000 குடம், சீக்கிரம் வாங்க தம்பிங்களா, 3000 குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு குடமுழுக்குல கூட முதலமைச்சர் கலந்து கொள்ளவில்லை. ஒன்று, தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி பண்டிகைகள் வருகிறது. ஒரு பண்டிகைக்கு கூட முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. இது இன்னொன்று. மத சடங்குகளில் மத அடையாளங்களை வைத்தால் திருமாவளவன் போன்றவர்கள் அதை கோயிலுக்கு போற மாதிரி போயிட்டு அந்த மத சின்னம் இருந்தால் நீங்க இந்துக்கள் தானே, அதை வைத்துக் கொள்வதில் உங்களுக்கு என்ன அவ்வளவு வெட்கம்? ஆக அதை அழித்து விட்டு தான் நீங்க போஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். இதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் இனிமேலும் இந்துக்களை பாகுபாடாகவும் மிகவும் வேறுபடுத்தியும் பார்க்க முடியாது. இந்த முருகன் மாநாடு அரசியல் மாநாடு அல்ல, அரசியல் பேச போவதும் அல்ல. ஆனால் தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை அரசியல் பேசாமலேயே வரும். அதனால நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய மாறுதலை தரும்.
இஸ்ரோவுடன் கைகோர்த்தது ஹால், எகிரப்போகும் ராக்கெட் உற்பத்தி. வணிக ரீதியில் செயற்கைக்கோள் ஏவும் சந்தையில் இந்தியா பெரிய அளவில் வாய்ப்புகளை பெற திட்டமிட்டுள்ளது. L&T, Hindustan aeronautics நிறுவனங்கள் சிறிய வகை செயற்கைக்கோள்களை ஏவும் ராக்கெட் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளன. ஏற்கனவே இந்த நிறுவனங்கள் இஸ்ரோவிற்கு ராக்கெட் உற்பத்தி செய்து வழங்க ஒப்பந்தம் செய்துள்ளன. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் அடுத்த 2 ஆண்டுகளில் 5 PSLV ராக்கெட்டுகளை இவை இஸ்ரோவுக்கு தயாரித்து வழங்க உள்ளன. PSLV திட்டத்தை தொடர்ந்து இன்ஸ்பேஸ் எனப்படும் விண்வெளி ஒழுங்குமுறை அமைப்பு 2023 ஜூலை மாதம் SSLV திட்டத்திற்கான ஏல செயல்முறையை துவங்கியது. இது முழுவதுமாக தனியார்மயமாக்கப்பட்ட ராக்கெட் திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் அதானி டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் அண்ட் டெக்னாலஜியின் ஒரு பிரிவான Alpha Design Technology, Bharat Dynamics, HAL ஆகியவை இறுதி ஏலத்துக்கு தகுதி பெற்றிருந்தன. தனியார் நிறுவனங்களுடன் போட்டியிட்டு பொதுத்துறை நிறுவனமான HAL SSLV தொழில்நுட்பத்தை பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளது. இதன் மூலம் பூமியின் சுற்றுவட்ட பாதையின் கீழ் 500 கிலோ வரை எடையுள்ள செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லும் ராக்கெட்டை HAL நிறுவனம் தயாரிக்கும்.
சுமார் 511 கோடிக்கு இந்த ஏலம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. முதல் 2 ஆண்டுகளுக்கு SSLV rocket தயாரிப்பது குறித்து HAL நிறுவனத்திற்கு இஸ்ரோ வழிகாட்டும். இந்த காலகட்டத்தில் 2 SSLV rocket யூனிட்டுகளை HAL நிறுவனம் தயாரிக்கும். மூன்றாவது யூனிட்டிலிருந்து ராக்கெட் வடிவமைப்பை செம்மைப்படுத்தி HAL நிறுவனம் அதனை சந்தைப்படுத்தலாம். வேண்டிய விற்பனையாளர்களை தேர்வு செய்து வணிக ரீதியாக SSLV ராக்கெட்டுகளை பயன்படுத்தலாம். இந்த அறிவிப்புக்கு பின் பங்கு சந்தையில் HAL பங்குகள் விலை 1.50% வரை உயர்ந்து 5000 வரை சென்றது குறிப்பிடத்தக்கது.
என்ன செஞ்சாலும் நோபல் பரிசு இல்ல, பகிரங்கமாக உளறி கொட்டிய ட்ரம்ப். பாகிஸ்தான் பரிந்துரை, உடைந்த பல உண்மை. நாட்டையே உலுக்கிய காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே மிகப்பெரிய போர் வெடித்தது. பாகிஸ்தானின் ராணுவ நிலைகள், விமானப்படை தளங்களை ஏவுகணை வீசி இந்தியா துல்லியமாக தகர்த்தது. இந்தியாவின் மரண அடியை தாங்க முடியாமல் போரை நிறுத்தும்படி இந்தியாவிடம் கெஞ்சியது பாகிஸ்தான். இதையடுத்தே இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் வந்தது. ஆனால் இந்த போரை நான் தான் நிறுத்தினேன் என்று போகுமிடமெல்லாம் ட்ரம்ப் முழங்கி வருகிறார். G7 மாநாட்டுக்கு சென்றிருந்த modi ட்ரம்பிடம் போனில் பேசினார். அமெரிக்கா போரை நிறுத்தவில்லை, பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் விட்டோம் என்று நெற்றி பொட்டில் அடித்தாற்போல் ட்ரம்புக்கு உரைக்கும்படி modi சொல்லிவிட்டார். ஆனால் அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு அளித்த பேட்டியில் கூட நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் என்று அடாவடி காட்டினார். இதுவரை 15க்கும் மேற்பட்ட முறை போர் நிறுத்தத்துக்கு உரிமை கொண்டாடிவிட்டார். அமைதிக்கான நோபல் பரிசை பெறுவதற்காகவே ட்ரம்ப் இப்படியெல்லாம் பேசுகிறார் என்று பல அரசியல் நிபுணர்கள் சுட்டிக்காட்டினர். வெள்ளை மாளிகையில் நடந்த ட்ரம்ப் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் சந்திப்பு இந்த கூற்றை உறுதி செய்தது. ட்ரம்ப் கொடுத்த விருந்தை ருசித்த அசீம் முனீர், ட்ரம்ப் தான் போரை நிறுத்தினார், அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கலாம் என்றார். முனீர் நாடு திரும்பியதும் பாகிஸ்தான் அரசிடமிருந்து இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பே வந்துவிட்டது. 2026ஆம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்புக்கு வழங்க வேண்டும் என்று முதல் நாடாக பாகிஸ்தான் பரிந்துரை செய்துள்ளது. இந்த நிலையில் மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது நான் தான் என்று உரிமை கொண்டாடியிருக்கும் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசை கேட்டு பகிரங்கமாக கூப்பாடு போட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்ட பரபரப்பு அறிக்கை. காங்கோ ருவாண்டா இடையே பல தலைமுறையாக சண்டை நடக்கிறது. கொத்து கொத்தாக மரணங்கள் நேர்கிறது. இந்த போரை முடிக்க நானும் வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோவும் அற்புதமான ஒப்பந்தத்தை தயார் செய்துள்ளோம். இதற்காக காங்கோ ருவாண்டா பிரதிநிதிகள் திங்கட்கிழமை வாஷிங்டன் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட உள்ளனர். இது ஆப்பிரிக்க கண்டத்துக்கும் ஏன் மொத்த உலகத்துக்குமே ஒரு நல்ல நாள். ஆனால் இதற்காக எல்லாம் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன், அதற்கும் அமைதிக்கான நோபல் பரிசு தரமாட்டார்கள். செர்பியா கொசோவோ போரை நிறுத்தியதற்கும் நோபல் பரிசு கிடைக்காது. எகிப்து எத்தியோப்பியா இடையே அமைதியை கொண்டு வந்ததற்காகவும் நோபல் பரிசு தரமாட்டார்கள். மத்திய கிழக்கில் அமைதியை நிலைநாட்ட ஒப்பந்தம் கொண்டு வந்ததற்கும் நோபல் பரிசு கிடைக்காது.
ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஈரான் உட்பட நான் எந்த போரை நிறுத்தினாலும் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. இந்த விஷயத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு பரவாயில்லை. நான் என்ன செய்கிறேன் என்று உலக மக்களுக்கு நன்றாக தெரியும். எனக்கு அது போதும் என ட்ரம்ப் கூறினார். இந்த அறிக்கை விடுவதற்கு முன்பு ஒரு பேட்டியும் அளித்திருந்தார். அதில் இந்தியா, பாகிஸ்தான் உட்பட பல போர்களை நிறுத்தி இருக்கிறேன். இதற்கெல்லாம் 5-6 முறை அமைதிக்கான நோபல் பரிசை நான் வாங்கி இருக்க வேண்டும். ஆனால் எனக்கு கிடைக்காது. அவர்கள் தாராளவாதிகளுக்குத்தான் அதை கொடுப்பார்கள் என்று ட்ரம்ப் கூறினார். பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் போரை நிறுத்தினோம். இதில் அமெரிக்காவுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று இந்தியா பலமுறை கூறிவிட்டது. நேரடியாக ட்ரம்பிடமே பிரதமர் மோடி சொல்லிவிட்டார். ஆனாலும் நான் தான் போரை நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் கூறி வருவது அமைதிக்கான நோபல் பரிசை குறிவைக்கத்தான் என்பது இப்போது பகிரங்கமாக வெளியே வந்துவிட்டது.
ஜிஹெச்சில் ஸ்டாண்ட் பற்றாக்குறை, குளுக்கோஸ் பாட்டிலை கையில் பிடித்த உறவினர். திருவாரூர் மணக்கால் ஐயம்பேட்டையைச் சேர்ந்தவர் கலைவாணி. இவர் வயிற்றுவலி காரணமாக திருவாரூர் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்த சூழலில் அவருக்கு மருத்துவர்கள் குளுக்கோஸ் ஏற்ற பரிந்துரை செய்தனர். அப்போது குளுக்கோஸ் ஸ்டாண்ட் பற்றாக்குறை காரணமாக கலைவாணியின் உறவினர் குளுக்கோஸ் பாட்டிலை கையில் பிடித்தபடி நின்றுள்ளார். நூற்றுக்கணக்கானோர் சிகிச்சை பெறும் இடத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பது அங்குள்ளவர்களுக்கு ஷாக் தந்தது. கலைவாணி தரப்பில் திருவாரூர் அரசு மருத்துவமனை டீனிடம் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பான போட்டோ பரவி பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.